இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித பர்த்தலமேயு திருத்தூதர் விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 45 முதல் 51 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித பர்த்தலமேயு விழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். இவரை காலணி செய்கிறவர்களின் பாதுகாவலர் என்று அழைப்பதுண்டு. இறைவனின் கொடை என பொருள்படும் பெயருக்கு சொந்தக்காரரான பர்த்தலமேயு அரச பாரம்பரியத்தில் வந்தவராவார். புனித ஜெரோம் தருகின்ற தகவலின்படி தால்மை என்பவர் கிமு 10ஆம் நூற்றாண்டில் ஜெஸ்ஸே என்னும் பகுதிக்கு அரசராக இருந்தார். பேரரசர் தாவீது இவரின் மகளை மணந்தார். இவர்கள் இருவருக்கும் அப்சலோம் பிறந்தார். அவரின் வழி வந்தவரே பர்த்தலமேயு. இவரது பாரம்பரியத்தை குறித்து காட்டுவதற்காகவே முதல் 3 நற்செய்தியாளர்களும் நத்தனியேல் என்ற இயற்பெயரை குறிப்பிடாமல் பர்த்தலமேயு என்று அழைக்கிறார்கள். கலிலேயாவுக்கு செல்ல விரும்பிய இயேசு பிலிப்பை அழைத்தார். உடனே விரைந்து சென்று தான் பெற்ற அந்த ஆனந்த அனுபவத்தை நத்தனியேலிடம் பிலிப்பு அறிவித்தார். இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நான் பார்த்ததாகவும் அவர் நாசரேத்து யோசேப்பின் மகன் இயேசு என்றும் மொழிந்தார். நத்தனியேலுக்கு சந்தேகம் வலுத்தது. நாசரேத்தில் இருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று அதனை வெளிப்படையாகவே கேட்டார். வந்து பாரும் என்று பிலிப்பு விடுத்த அழைப்பை ஏற்று சென்று இயேசுவை சந்தித்தார். உண்மையான இஸ்ரேல கபடற்றவர் என்று இயேசுவால் புகழப்பெற்றார். பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று இயேசு சொன்னபோது, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசு என்று வியந்தார். அதற்கு இயேசு, உம்மை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதால் தான் நம்புறாயா? இதைவிட பெரியவற்றை காண்பீர். வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்று முன் அறிவிக்கின்றார்.
திருத்தூதர்கள் எங்கு பணியாற்ற செல்வது என்று சீட்டு குலுக்கி போட்டபோது மத்திய இந்தியாவிற்கு செல்ல பர்த்தலமேயுக்கு சீட்டு விழுந்ததாக ஆர்ஜன் குறிப்பிடுகிறார். இந்தியாவில் கல்யாண் பகுதிக்கு வந்து நற்செய்தி போதித்தார். அங்கிருந்து அர்மோனியா நாட்டிற்கு சென்று நற்செய்தி போதித்து நோயுற்றவர்களை குணப்படுத்தினார். இறைவனின் அன்பை வெளிப்படுத்தினார். இவரது வாழ்வு மரணம் பற்றி பர்த்தலமேயுவின் பாடுகள் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா வந்த பர்த்தலமேயு அஸ்ட்ரூத் கோவிலில் திருப்பயணி போலவும் ஏழை போலவும் வாழ்ந்து வந்தார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நேர்மையான உண்மையான வாழ்க்கை வாழ்கின்றேனா? நான் கேட்க இறைவாக்கின் உட்பொருளை உணர்ந்து வாழ்கின்றேனா? இறைவனின் வல்ல செயல்களை திறந்த மனதோடு நான் ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புனித பர்த்தலமேயு விழாவை கொண்டாடுகின்றோம். இப்புனிதரை பின்பற்றி நேர்மையான வாழ்க்கை வாழவும், இறைவாக்கின் உட்பொருளை உணர்ந்து வாழவும், இறைவனின் வல்ல செயல்களை திறந்த மனதோடு ஏற்று செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.